நீங்கள் அதிகம் பரோட்டா சாப்பிட்ற ஆளாக இருந்தால் இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். நீங்கள் சாப்பிட்ற இட்லி அரிசியிலையும் உளுந்துலேருந்தும் செய்கிறாங்க, சப்பாத்தி கோதுமை மாவுலேருந்து செய்கிறாங்க. ஆனால் நீங்கள் சாப்பிட்ற பரோட்டா செய்யப்படுற மைதா எதிலிருந்து தயாரிக்கப்படுதுன்னு யோசிச்சிருக்கீங்களா? ஒரு கோதுமைக்குள்ளே மூணு பகுதியை பிரிக்கிறாங்க. பிரான், ஜெர்ம் அண்ட் எண்டோஸ்போம்னு மூணு பகுதியை பிரிக்கிறாங்க. இதில் பிரான் அண்ட் ஜெர்ம் பகுதி பார்த்தீங்கன்னா நிறைய விட்டமின்ஸு, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸு, அதேமாரி என்னென்னா ஹெல்த்தி ஃபேக்ட்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். இதில் எண்டோஸ்போம்னு சொல்லக்கூடிய இந்த பகுதியில் கார்போஹைட்ரேட் நிறைந்த மாவு பொருளாக தான் இருக்கும். பிரான் மற்றும் ஜெர்ம் பகுதியில் தரமான கோதுமை மாவை பிரிக்கிறாங்க. மீதம் இருக்கிற கார்போஹைட்ரேட் பகுதியான எண்டோஸ்போமை மைதா மாவாக பிரிக்கிறாங்க. மைதா மாவை வெள்ளையாக மாற்றுறதுக்காக பென்சாயில் பெராக்சைடுன்னு சொல்லக்கூடிய கெமிக்கலை கொண்டு ப்ளீச் பண்ணுறாங்க. இந்த மைதா மாவுடைய சாஃப்ட்னஸ்க்காக அலெக்சான்னு சொல்லக்கூடிய ஒரு பொருளையும் இதுக்குள்ளே பயன்படுத்துகிறாங்க. இந்த பொருள் நம்மளோட உடம்புல இருக்கிற பீட்டா செல்களை அழித்து சர்க்கரை நோயை வர்றதுக்கு பெரிய காரணமாக ஆகுது. ஒரு காலத்தில் போஸ்டர் ஒட்ட பயன்படுத்தக்கூடிய இந்த மைதா மாவு இன்னைக்கு ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் தவிர்க்க முடியாத ஒரு உணவுப் பொருளாக மாறி இருக்குது. இதில் இருக்கிற பென்சைல் பெராக்சைடு தலையில் பயன்படுத்தக்கூடிய டையில் வந்து அதிகமாக பயன்படுத்தக்கூடிய பொருளாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இது ஃபுட் இண்டஸ்ட்ரியில் பயன்படுத்தக்கூடிய ப்ளீச்சிங் பவுடர்லேயும் என்னென்னா இந்த பென்சைல் பெராக்சைடை வந்து பயன்படுத்துகிறாங்க. அதனால் இதை அதிகமாக சாப்பிட்றதன் மூலமாக நம்மளுடைய குடல் பகுதிகளில் அல்சர் வருவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. இந்த மைதாவில் இருக்கக்கூடிய அலெக்சான் அப்படிங்கிற ஒரு பொருள், வேதிப்பொருள் இருக்குது. சயின்டிஸ்ட் எந்த ஒரு மருந்தை கண்டுபிடிச்சாலும் அதை முதல்ல எலிக்கு கொடுத்து தான் டெஸ்ட் பண்ணுவாங்க. அதேமாரி தான் சுகருக்கான மருந்து மாத்திரைகளை வந்து என்னென்னா முதல்ல எலிக்கு டெஸ்ட் பண்ணுறதுக்கு பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்கு முதல்ல அந்த எலிக்கு நம்ம சுகரை வர வைக்கணுங்கிறதுக்காக, எலிகளில் சுகரை வர வைக்கிறதுக்காகத்தான் அலெக்சான் அப்படிங்கிற மருந்தை பயன்படுத்துகிறாங்க. இந்த அலெக்சான் அப்படிங்கிற மருந்து நம்ம பேங்க்ரியாஸில் இருக்கிற பீட்டா செல்களெல்லாம் வந்து என்னென்னா தேடி தேடி கொல்லக்கூடியது. அதனால் சுகர் வருவதற்கான வாய்ப்புகள் இந்த அலெக்சா அப்படிங்கிற பொருளை பயன்படுத்தக்கூடிய மா மூலமாக வரும். இதனால் மைதா மாவை அதிகமாக சாப்பிட்றதன் மூலமாக நம்மளுக்கு சுகர் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா மைதா மாவுங்கிறது எழுபத்தைந்து சதவீதத்துக்கு மேலே கார்போஹைட்ரேட் தான் இருக்குது, ஸ்டார்ச் இருக்குது. அதனால் என்னென்னா இந்த அலெக்சான் அப்படிங்கிற மருந்தும் இது கூட சேரும் போது என்னென்னா நம்மளுக்கு சுகர் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. இதில் பூஞ்சைகள், அதாவது ஃபங்கஸை வந்து வரவிடாமல் தடுக்கிறதுக்காக மேத்ரின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேதிப்பொருளையும் இந்த மைதா மாவில் பயன்படுத்துகிறாங்க. இந்த மைதா மாவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு அமெரிக்காவில் அறிமுகப்படுத்தப்பட்டது. இது அங்கே பசைக்காக மட்டும்தான் பயன்படுத்தப்பட்டது. பின்பு அதை முதலாம் உலகப் போர் காலகட்டத்தில் குதிரைகளுக்கு உணவாக பயன்படுத்தப்பட்டது. ஏன்னா குதிரைகள் வந்து அதிகமாக தேவைப்பட்ட காலத்தினால முதலாம் உலகப் போரில் அதுக்கு சீக்கிரம் பசி எடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக இந்த மைதா மாவை குதிரைகளுக்கு உணவாக கொடுத்து வந்தாங்க. ஏன்னா போர் காலகட்டத்தில் குதிரைகளுக்கு உணவு தேடி அலைய முடியாதுங்கிறதுனால மைதா வந்து குதிரைகளின் உணவாக கொடுத்து வந்திருக்காங்க. சில நாடுகளில் இந்த மைதா மாவை உணவுப் பொருள்களை பயன்படுத்துறதுக்கு தடை விதிச்சிருக்காங்க. ஆனால் நாம் மைதாவை கெடுதல்னு தெரிஞ்சும் ஏதாவது ஒரு வகையில் நாம் உணவாக எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இனிமேல் மைதா மாவுன்னு சொன்னாலே உங்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஞாபகம் வரணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை மேக் பண்ணுறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய Tamil Geo Politics Arul சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.